ராணுவத்தை மிக முக்கிய பொறுப்பு இருக்காரு கபில் அவர் அவர் என்ன செய்யறாரு குடும்பத்தோட ஃபிளைட்டை பிடிக்க போகணும் மீரட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ரவுண்டு கேட்டிருக்கானு அவரை ஆனால் இவர் மிலிட்ரி மேன தொடர்ந்து தாக்கப்பிடிச்சு உயிரோட இருந்திருக்காரு இவரும் பதினஞ்சு பேர் சமாளிச்சிருக்கார் ஆனால் அட்டிக்க அடிக்க கடைசி கட்டமாக அந்த நிலை வச்சு கட்டி இவரை முட்டுக்கட்டை அலையே போட்டு அடிச்சிருக்கான் இவங்களோட நிலை இதுதான் தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் இந்தியா அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்கிறேன் எல்லா ரவுடி பசங்களை வச்சிருக்காங்க வேலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன் ஃபுல்லாக ரவுடி பசங்க பேசினாலும் அடியிருக்கு தான் வருவானுங்க டோல் எடுத்தது யாரோ ஒரு ஏஜென்சி இந்த கூலியில கடைநிலை கூலிப்படை பேச ஆரம்பிச்சாலும் வாப்போ அடுத்து வாடா போட அடுத்து ஒன்று அடிக்க எழுப்பிடுவாங்க வெளிப்படையா டேரிங்காவே சொல்றேன் எல்லா டோல்லையும் இதுதான் நிலைமை ஊரா ரோடுமே வந்து குழி குண்டுமாயிட்டு அதை பேச்சோர் பார்க்கறதுல வண்டி கெட்டு போனால் கட்டி இழுக்கணும் அந்த டோல் மேனுவல் தெரியுமா முதல்ல ஃபேமிலியோட இருக்கிறவங்களே அடிச்சிருக்காங்க மாவங்க நடுராத்திரி வரி போடுற மண்ணா கொடுங்கோல் அண்டான்னு சொல்லுவான் வழிபறி பண்றான்டாங்கிறான் இது வழிபறி தான் அது டீசெண்டா நடத்தண்டா என்னையா ஒளிச்சிக்காரனா அடிக்க நிக்கிறான் நீ அடிக்க நிக்கிற யூனிஃபார்ம் போட்டாலே அடுத்தவன் ஒம்புக்கு நின்னா என்ன செய்யுது பயணத்தோட நிம்மதிய பிகினிங்லேயே கெடுத்துருவாங்க இந்த டோலில் ஒரு வேலை பார்க்குறவங்கள அட்வைஸ் பண்ணுங்க இந்த மாதிரி நடந்துக்க இங்கே சொல்லி கொடுத்ததே நீங்கள் தான் சொல்லி கொடுத்ததே அவங்களை ஒம்பளை கடை அட்டிங்கடா உடைங்கடா அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் வணக்கம் சார் உத்தரப்பிரதேசத்துல ஒரு சுங்கசாவடி ஊழியர்கள் ராணுவ வீரையே கொலைவெறி தாக்குதல் நடத்தின சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்றத பற்றி சொல்லுங்க ராணுவ வீரர் இல்லை ராணுவ மந்திரியாகவும் தான் நடிப்பாக அவங்க ஏன்னா அவங்களோட நிலைமை அதுதான் அவங்களை அளவுக்கு தான் ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க அளவு தான் கலெக்ஷன் பண்ணி என்ன சொன்னாலும் அவங்களோட மனநிலை அதுதான் இவர் ஒரு ராணுவத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கார் கபில் அவர் என்ன செய்யார் குடும்பத்தோட ஃப்ளைட்டை பிடிக்க போகணும் மீரட்டு ஃப்ளைட்டை பிடிக்க போகல டிராஃபிக் ஜாம் ஆகுது ஏன்னா இவங்க தான் ஒரு ஒரு வண்டிக்கும் ஃபாஸ்டாக்கும் வேலை செய்யாது பணமும் இருக்காது ஜிபேயும் இருக்காது ஓபீஸுதார் கூட அதை செஞ்சுருந்தாங்க இச்சி இச்சின்னு பான்றாக துப்பி துப்பிக்கிட்டு ஸ்கேன் பண்ணிட்டுருக்காங்க அவ்வளோ லேட்டாகுதுமா எப்படி டோல் நேற்றுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தவங்க அப்படியே பரநூறு டோலில் தம்மாய் நிற்கலையா இவங்க லேட் ஆகிட்டே இருந்திருக்கு இவர் ஃப்ளைட் டைம் ஆகணும்னு சொல்லியிருக்காரு எங்கள் வில்லேஜுக்கு வந்து இந்த பக்கத்தில் அதாவது அந்தந்த ஒரு வில்லேஜுக்கு வந்து ஒரு விலக்கு கொடுத்தாங்க அது மதுரையில் கூட ஒரு இஷ்யூவாகவே போயிட்டுருக்கு உள்ளூர் சொந்த ஊர் காரணமும் ஒரு நாளைக்கு பத்து வாட்டி போக மாட்டோம்மா காரில் டிராக்டரில் போயிட்டு போயிட்டு வருவோம் டிராக்டருக்கு டோல் கிடையாது மற்றபடி அங்கே உள்ளே போயிட்டு போய்ட்டு வந்துட்டு இருப்போம் அப்போ எங்களுக்கு விளக்கு வலிக்கு எங்கள் கிராமத்துக்கு விளக்கு இருக்குங்க நான் ஒரு மில்ட்ரி மேன் எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் டைம் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் நான் போகணும் சீக்கிரம் விடுங்கண்ணப்போ அவனுக்கு அதெல்லாம் காதல வாங்க மாட்டான் நீ ஃப்ளைட்டுக்கே போனான்னு இல்லை உடல் உறுப்புகள் ஆற்றே கொண்டு போனான்னு அவனுக்கு அதெல்லாம் தெரியாது உடனே வாக்குவாதம் ஏற்பட்டுருக்கு இவர் மில்ட்ரி மேன் இவர் நம்ம நாட்டுக்காக உ உயிர் விடுற தயாராக உள்ளவங்க இவர் வாக்குவாதம் ஈடுபட்டார் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ரவுண்டு கட்டிருக்கானோ அவரை ஆனால் இவர் மில்டரி மேன்தான் தாக்குப்பிடிச்சு உயிரோடயாக இருந்திருக்கார் இவர் பதினஞ்சு பேர் சமாளிச்சிருக்கார் ஆனால் அட்டிக்க அடிக்க கடைசி கட்டமாக அந்த நில் வந்து கட்டி முட்டுக்கட்டாலே போட்டு அடிச்சிருக்காங்க பிடிச்சி இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி அதுக்கப்புறம் இந்த குடும்பம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அதில் ஒரு நாலு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க இப்போ இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பிளாஸ்டிக் யூஸ் இருந்தா அந்த டோலை வந்து எடுக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு எந்தளவுக்கு தைரியத்தில் சரிங்க ஆர்மி கை வைக்கிறாங்க ஆர்மி அமைச்சரே வந்தானே அடிப்பாங்கன்னு சொல்கிறேன்னு

ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு இடம் வேணும் அதாவது வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு நான் வந்து தூக்கம் வருது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன் ஏன்னா பாதுகாப்பான இடம் முதல்ல அங்கே தான் பாதுகாப்பே கிடையாது எல்லா ரவுடி பசங்களை வச்சுருக்காங்கம்மா வேலைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபுல்லாக ரவுடி பசங்க நீ அடி இருக்கு தான் வருவானுங்க ஏதோ ஒன்று இப்போ ஃபாஸ்ட்ராக்கு வேலை செய்யலை அப்படின்னா அது யார் மேலே தப்பு சொல் நீ தான் ஓட்டி விட்ட ஃபாஸ்ட்ராக்குன்னு அது வேலை செய்யலை யார் மேலே தப்பு சென்சார் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம் பெட்ரோல் போங்கலாம்மா பெட் டீசல் ஃபுல்லாக போட்டம்மா நீ வண்டியில் எப்பயுமே கொஞ்சம் உஷாராக இருப்பேன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஸ்கேன் பண்ணிட்டு தான் அப்புறம் போட வைப்பேன் ஏதோ ஒரு மேல போடுறாங்க போட்டால் ஸ்கேனர் வேலை செய்யல அவன் வந்து அவ்வளோ கண்ணியமாக என்கிட்ட நடந்துக்கிறாங்க அந்த பெட்ரோல் பம்பு ஊழியர் பரவாயில்லை சார் ஒன்னும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மிஸ்டேக் கொடுத்துட்டு போங்க நீ போயிட்டு கூட அனுப்புங்க எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியா போயிட்டு அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த மென்டாலிட்டி இருக்கு பாருங்க ஏமாத்த மாட்டாங்க கார் இருக்கு நம்பர் இருக்கு வண்டி நம்பர் இருக்கு எல்லாமே இருக்கு நீ யாப்பா அவன் கணக்கு ஒப்படைக்கணும் நீ அதை ஒத்து வராதுன்னு ஐடியா சுற்றி முற்றி பார்த்தா என்னை ஒன்றுமே ஃபோலப் சரி என்னோட ஒருத்தவங்க காரில் வாங்க பக்கத்தில் டியர் ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கலான்னு சொல்லிட்டா ஐயா அதெல்லாம் அந்த மேனேஜர் போங்க சார் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம் ஒன்றும் இல்லைன்னு ஐயாயிரம் ரூபா முழு போனோம் நாலாயிரத்து ஐநூறுரூவா அது நான் முடியவே முடியாது யாராவது வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஏடிஎம் எடுத்தால் மறுபடியும் அந்த பெட்ரோல் பங்கு ஒழியிருக்கு மதிய சாப்பாடு ஏடிஎம் வாங்கி கொடுத்து இப்படி விட்டு வந்தேன் ஒரு ஒன் ஹவர் டிலே எனக்கு அது ஸ்கேன் மண்ட்டு போயிருந்தால் தொல்லையே இல்லை ஆனால் இவனுங்க அப்படி கிடையவே கிடையாது இவனுக்கு ரபடி பசங்கம்மா டோல் எடுத்தது யாரோ ஒரு ஏஜென்சி கூலியில கடைநிலை நிலை கூலிப்படை நீ பேச ஆரம்பிச்சாங்களே வாப்போ அடுத்து வாடா போடா அடுத்து போட அடிக்கடி நான் வெளிப்படையா டேரியாவே சொல்றேன் எல்லா டோல்லயும் இதுதான் நிலைமை நீங்க போய் பாருங்க ஒரு ஒரு டோல்ல காண்ட்ரவசியா பேசி பாருங்க இதுதான் நிலை உடனே ஒரு ஒரு மாதிரி பயமா இருக்கு சார் தான் இருக்கும் அவங்க இது அந்த உள்ளூர்ல உள்ள அடக்கண்டா அடக்கண்டா இருக்காங்க அவங்கள பூரா வேலைக்கு வச்சிருக்காங்க நீங்கள் மேலே குற்றச்சாட்டாகவே நினைச்சாலும் தப்பு இல்லை ஏன்னா நான் பொதுமக்களோட பார்வைக்கு நான் பேசித்தான் ஆகணும் அந்த ஊரில் கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட பொழைட்டால் யாருமே பேச மாட்டாங்க ச நான் ஃபாஸ்டாக் வேலை செய்யலை உங்கள் ஃபாஸ்டாக் தான் நான் என்ன செய்கிறது அதுக்கு டபுள் சார்ஜ் நூறுரூவான்னா ரெண்டு இரநூறுவாயில் பேமெண்ட் பண்ணுறேன் டபுள் இது யார் உங்களுக்கு இந்த ரைட்ஸை கொடுத்தது எனக்கு என்னென்னமோ இவங்களே ஃபாஸ்டாக வேலை செய்ய முடிச்சிருக்காங்கன்னு தெரியல பாதி இடத்துல ஸ்கேனர் வேலை செய்யலை வண்டி நிற்கிதுமா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வண்டி நிற்கிது இப்போ இப்போ சுதந்திர தினத்து எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தாங்களா இந்த பரநூறு டோல் இருக்கலாம்மா

சைலண்ட் ஆக்கிறதுக்கு சில வழிகளை அவங்க செஞ்சுட்டாங்கன்னு வச்சேங்க நிக்க வேண்டியதுதான் சார் இங்கே இந்த டோல் இருக்கே சார் ஒரு டோல்லாம் இங்கே அந்த இடத்துல டோலே போடக்கூடாது நகர எல்லைக்குள்ளே டோலே இருக்கக்கூடாது ஆகுது அவங்க எந்த சிஸ்டமெட்டிக் கடைபிடிச்சிருக்காங்க நகர எல்லைக்குள்ளே டோல் இருக்கக்கூடாது அது நகர எல்லை இந்த திமுக அரசாங்கம் வந்து வந்தப்ப சொன்னாங்க இந்த இசிஆரில் ஒரு டோல் எடுக்கிறப்ப வந்தோடனே எடுத்தாங்க அந்த இங்கே இருந்ததுலம்மா கோயம்பர் ரோடில் இருந்த டோலை வந்து எடுக்கிறோம் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க எடுத்தாங்க அதே மாதிரி மதுரைவாயில் டோலும் எடுக்க வேண்டியது தானே எதுக்கு அது டோலே இன்னும் எத்தனை விழுத்து பணம் வாங்க போறாங்க இவங்க ரோடு போட்ட காசை தாண்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க ரோடுமே வந்து குளிய இல்ல வண்டி கெட்டு போனா கட்டி இழுக்கணும் இந்த டோல் மேனுவல் தெரியுமா முதல்ல என் வண்டி ரிப்பேர் ஆயிடுதுன்னா கட்டியா அவங்க விடணும் அவங்க எல்லா ரவுடி பசங்க நல்லா ரவுடி பசங்கம்மா ஒம்பு ஒம்பு போய் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்க அவன்கிட்ட பேச முடியாது இப்போ ஒரு வண்டி பிரச்சனை ஆகுது ஏதோ அவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி வருது ஒரு நாளைக்கு லட்சம் பிரச்சனை நடக்குதுமா டோல்ல எல்லா டோல்லையும் சொல்றேன் இது வந்து இது வந்து இது உயர் நீதிமன்றத்தில் வழக்காக தான் போடணும் இல்லை சுயமட்டாக தான் ஜட்ஜஸ் எடுக்கணும் லெச்ச டோல்லையும் பிரச்சனை தாம்மா ஒரு நாளைக்கு அந்த அளவு ஃபேமிலியோட இருக்கிறவங்களே அடிச்சிருக்காங்கம்மா இவங்க தமிழ்நாட்டில் ஃபேமிலி பொண்டாட்டி பிள்ளைங்க எதிராக ஏமா ஆர்மிகாரன் அடிச்சது நீ வடநாட்டுக்கு வரணும் வேண்டாம் அவனாவது வடக்கன் டீம் அவங்க ஒரு மெண்டாலிட்டி ஒரு மாதிரி தான் இருக்கும் நம்ம நாட்டில்ம்மா ஃபேமிலியோட வச்சு அடிச்சிருக்காங்கம்மா டோலில் பிரச்சனையாக இருக்குமா எந்த டோல் பிரச்சனையும் பெருசாகாது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க அவங்க பேச்சு மொழி நடை பார்க்குற பார்வை ம் முதலே இந்த டோல் எதுக்காக போடப்பட்டுச்சுமா இது இந்த தங்க நாற்கரை சாலரின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கம்மா இது வந்து காங்கிரஸ் பெரியடில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்போ கூட வந்து அன்னைக்கு இருந்தது டிஆர்பாலுவா டிஆர் பாலு இருந்தார் அவர் என்ன செஞ்சார் கன்னியாகுமரியிலருந்து டெல்லிக்கு போட்டார் ரோடு அது ஒரு வகையில் நமக்கு நல்ல ரோடு கிடச்சிது நம்ம இல்லைன்னு சொல்ல அப்போ இந்த டோல் கொண்டு வந்தாங்க அதுக்கு குறிப்பிட்ட வருஷம் வைச்சாங்க இந்த கட் இந்த காசை எடுக்கணும் அதுக்கு வச்சாங்க ஆனால் இன்னைக்கே வாங்குறாங்க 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 டோல் வாங்கி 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 வாயில போட்டுக்கிட்டே இருக்காங்க ரோடு எங்க நல்லா இருக்கு ரோட்டில் அந்த ரோடுகளுக்கு இந்த மாதிரி கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் பண்ணும் மாடெல்லாம் உள்ளே வரக்கூடாது எல்லா ரோட்லேருந்து பைக்கில் தற்கு தற்கெல்லாம் உள்ளே வரக்கூடாது அவ்வளோ சிஸ்டமேட்டிக் இருக்கு லாரியோட லேஅவுட் இருக்குல்ல லாரி நிற்கிறது தனியாக யார்டு இருக்குமா அங்கே எல்லாம் பாதுகாப்பு போடணும் போலீஸ் பாதுகாப்பு அங்கேயே தான் திருடுறானுங்களே டீசலை திருடுறானுங்க அது திருடுறானுங்கன்னு எதுக்கும் பாதுகாப்பு இல்லைம்மா ஏமா இப்போ டோல்லாம் யார்டு தரலாமா விடியும் ஓன் கார் வச்சிருக்கோம்ல ஓன் கார் வச்சிருக்க நம்ம நம்மளோட ஒழிஞ்சு போவோம் அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குல்லம்மா லாரி இது எல்லாம் அதுல யார் தள்ள விடியும் அதுவும் நம்ம தள்ளா வந்து விடியும் வரியா வந்து உட்கார்த்து இல்லை லாரிக்கு வாங்குற டாக்ஸ் இருக்குல்லம்மா நான் கேட்கறேன் வடிவல் கூட வே கூட சொல்லுவார் ரோடையில டாக்ஸ் கேட்கறேன் இந்தாங்க அப்படின்னு ரோட்டுக்கு ரோட் டாக்ஸ்ன்னு ஒன்று கார்ல கட்டுறாங்கல்லம்மா அது வாங்க ஒரு ஒரு கார் இருக்குல்லம்மா ஒரு ரூபா பணம் இல்லாமல் அவனுக்கு கார் எடுத்துறேன் ஒரே ஒரு ரூபா வேண்டாம் சும்மா வசார டோலரி புது வண்டி வாங்கி தரேன் ரெண்டு செக்லி பண்ணிட்டு எடுத்துருவோம் வாப்போலாம் ஒரு ரூபா வேணும் ஆனால் ரெண்டரை லட்ச ரூபா வேணும் கார் டெலிவரி ஃப்ரீ தான் ஆர்டிஓன்னு ஒன்று இருக்குல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் ரோட் டேக்ஸ் வெல்த் டாக்ஸு இந்த டேக்ஸ் அந்த டேக்ஸுன்னு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒன்று எண்பது வேணும் ஒரு லட்சத்து ரூபா வேணும் ஆனால் கார் ஃப்ரீ தான் ஒரு ரூபா வேண்டாம் டவுன் பேமெண்ட்டு ஜீரோ டவுன் பேமெண்ட்டாக கார் விற்றுவோம்மா ஆனால் இதெல்லாம் தான் வண்டி எடுத்து வர முடியும் ஃபினான்ஸ் ப்ராசஸ் இதெல்லாம் இருக்குது அதுக்கு ஒரு இருபதாயிரம் டாக்குமெண்ட் சார்ஜ் போக்குவரத்து ரெண்டு ரூபா இருந்தால் போதும் ஒரு புது வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஆனால் இதெல்லாம் தான் டாக்ஸ் வாங்கிட்டிங்களா அப்படியே காசு கேட்குறீங்க இது விஷயம் எங்களுக்கு சர்வீஸ் ரோடு ஒன்று போட்டு கொடுங்க இது வந்து இது வந்து மேலே போற ரோடு கீழே பொறுத்து ரோடு போட்டு கொடுக்கணும்ல டோல் ஃப்ரீ ரோடுன்னு ஒன்று இருக்கணுமில்லம்மா இதில் விருப்பப்படுறோம் பயணிச்சிக்க ரோடு ஏற்கனவே இந்த ரோடே பெரிய லட்சணத்தில் இருக்குது ஏன்னா பட்டு மெத்திலே போகுது வண்டி கடக்கு பிடிக்கு கடற்க புடக்குன்னு ரோடு சார் உருப்படியா இருக்கு ஒரு ரோடு உருப்படி கிடையாது கீழே ஒரு சர்வீஸ் ரோடு போட்டுக்கொடு ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல பஞ்சாயத்துக்குன்னு ஒரு ரோடு இருக்கும்ல அது அடுத்தடுத்த பஞ்சாயத்துக்கு அந்த ரோடு லிங்க் ஆகணுமா இல்லையா நான் கேட்குற சாதாரண கொஸ்டினாக கேட்குறேம்மா உன்னோட பஞ்சாயத்து சாலை இருக்குல்ல அது அடுத்த ஒரு கனெக்ஷன் ஆகணுமா ஆகக்கூடாதா அப்போ மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து போகுது இல்லை நகராட்சி நகராட்சி ரோடு நகராட்சி ரோடு ஜாயின் பண்ணு பஞ்சாயத்து ரோடு பஞ்சாயத்து ரோடு ஜாயின் பண்ணு அப்படியே போட திட்டி ஒரு சர்வீஸ் ரோடு இருக்கணும் தானே எங்கே போச்சு அந்த ரோடு ஏன் ஏன் இல்லை எல்லாரும் இதில் தான் போகணும் எப்படி அது எந்த விதமான பாதுகாப்பு இல்லை முன்னறிவிப்பு இல்லை யூ டர்னுக்கான போதிய ப்ரொவிஷன் இல்லை இவங்களுக்கு சௌரிய ஹோட்டலுக்கு நேரம் எதிர்த்தா ஹோட்டல் உடச்சு கொடுத்துட்றாங்கம்மா இல்லை இன்னும் டோல் டோல்னு சொல்லி எவ்வளோ நாள் தான் கொள்ளையடிக்க போகிறேன் அதை தான் நானும் சொல்கிறேன் கொள்ள தான் அது வள்ளுவன்னு சொல்லுவான் நடுராத்திரி வரி போடுற மண்ணா கொடுங்கோலாண்டான்னு சொல்லுவான் வழிபறி பண்ணுறான்ட்டாங்க இது வழிபறி தான் அது இந்தியாவில் தான் சரி சாப்பிட்ற சாப்பாடு காசு போகிற ட்ரெஸ்ஸு காசு வெளியே போனால் காசு கார் வாங்கினா அதுக்கு ஒரு காசு டேக்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டேக்ஸு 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 எல்லாத்துக்கும் டேக்ஸ் அம்மா வெளியே போனாலும் டேக்ஸ் தான் சிங்கு பேசின்னு எல்லாத்துக்கும் டேக்ஸ் வாங்குறாங்க தானே வீட்டில் வைக்கிற வாஷ் பேஷின் சிங்க் ரெஸ்ட் எல்லாத்தையும் டாக்ஸ் தான் இங்கே இவ்வளவும் போட்டு நம்ம ஏமா செல்வ செழிப்பா இல்லை எல்லா தர்றோம் என் உயிர் ரத்தம் ஒரு சுற்று ரத்தம் தான் கிடக்குது காரில் மாறு சொல்லுவார் ஒருவன் கொடுக்கப்படும் ஊதியம் என்பது அடுத்த நாள் அவன் வேலைக்கு வருவதற்கு எவ்வளோ கலோரி தேவையோ அவ்வளோதான் ஊதியமே வழங்குறாங்கன்னு சொல்றாரு அடுத்த நாள் வேலைக்கு வரணும்ல உயிரோட அதுக்கான ஊதியம் தான் வழங்குறாங்கன்னு எல்லாமும் கொடுத்தும் இங்கே ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே நம்ம நம்மளுக்கு ஒன்றும் சந்தோஷமும் வாழலையே எப்படி ஒரு டோலில் விடணும் எப்படி அடிப்பண்ணி ஆர்மிகாரரை அடிச்சதை விடுங்க சிவிலியன்ஸே எப்படி அடிப்பேன் லேட்டாவது ஒரு ஒரு ஆளு பிரச்சனை ஆடுறாங்க வச்சுக்குவோம் நூறு வண்டி அப்படியே வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பானுங்கம்மா சார் ஒரு நிமிஷம் உரம் போவாங்க அந்த வண்டியை மட்டும் அங்க உரம் கட்டிட்டு பஞ்சாயத்து கூடாதா வண்டி நிக்கிது சார் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க நீங்க ஓரம் போவாங்க பேசுவோம் அப்புறம் பேசிக்குவோம் சார் அப்படி பேசணும்ல இது நான் பேசுகிற பிரச்சனை வெகுஜன மக்களுக்கு போய் சேராது காரணம் நீங்கள் பஸ்ல தூங்கிட்டே வர்றீங்க ஏர் பஸ்ல அங்கே டோல் அவன் பண்ணங்கன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் பச பசு ஏற்றிட்டாங்க பச டிக்கெட்டை என்ன ஏத்தான் டோலுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறானே ஒரு ட்ரிப்புக்கு அதை நம்ம தலாம் வைக்க முடியும் தக்காளி பச்சை மிளகா எல்லாம் விலையா ஏறதான் செய்யும் இல்ல சார் இந்த ராணுவ வீரர் அத்தனை பேர் அடிச்சிருக்காங்க வந்து கேள்வி கேட்கல செத்து போயிருந்தா என்ன ஆயிருது நீ இது நம்ம நாட்டுடைய சாப கேடுமா ஒருத்தன் இப்ப நம்ம தான் நாமக்கல் ஒரு டிரைவரை அடிச்சு செத்தே போயிட்டாரு யாரும் அடிச்சாலும் யாரும் கேட்கறதுலாம் ஆள் கிடையாது நீ பாட்டு அடிச்சுட்டு இருக்கலாம் அவன் பாட்டு போயிட்டு இருப்பான் அது ஏன் எதுக்கு அடிக்கிற ஒரு நாலஞ்சு பேர் வந்து கூட விட மாட்டானு எல்லாரும் சேர்த்துங்கம்மா திரு கூலிப்படமா துப்பு துப்பு துப்புன்னு உள்ள ஆலோச்சிருப்பானு ஊரே கூட்டிடுவானுங்க நல்லா கேட்டாங்க அது அவங்களுக்கே தெரியல அவங்கள கூலிப்படையா அந்த அந்த கம்பெனி பயன்படுத்துதுன்னு பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் போயிருக்கீங்களா ஜெயின் அபார்ட்மெண்ட்லாம் இருக்கிறீங்களா எங்க தெரியுமா இருக்கு போகும் உள்ளமாண்டமாக இருக்கும் அந்த அபார்ட்மெண்ட்டோட அசோசியேஷன் பூரா அங்கே உள்ள ஹைஃபை சொசைட்டியில் உள்ளவங்க இருப்பாங்க ஆனால் ஒரு ஐம்பது வாட்ச்மேன் பக்கம் வேலைக்கு வச்சுருப்பாங்க மோட்ரு போடுறது எலக்ட்ரீஷியன் ப்ளம்பரு எல்லாமே உள்ளே இருப்பாங்க அவங்க எல்லாரையுமே அந்த மண்ணின் பூர்வீக குடியில் வச்சுருப்பாங்க ஒரு பிரச்சனைன்னு வந்து அவங்கள வச்சு நம்மளை டீல் பண்ணுவாங்க அப்போ அவங்க கேட்கணும்ல சார் நாங்கள் இங்கே வந்து ப்ளம்பிங் வேலை தான் பார்க்கணும் உங்கள் சண்டைக்கு நாங்கள் வந்து நிற்கிறது ஆள் கிடையாது அது நீங்கள் பார்த்துங்க போலீஸை வர சொல்லுங்கன்னு சொல்லணும்ல ஆனால் அவங்களுக்கே தெரியாது அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க சார் டோலில் பணம் வசூல் பண்ணுறது தான் எங்கள் வேலை சண்டை உங்கக்கெல்லாம் நீங்கள் போலீஸ் வச்சு டீல் பண்ணிங்கன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி அதுதான் டோலில் ரொம்ப அட்டி ஒட்டை மண்டைய ஒட்டை நாங்கள் பார்த்துக்குறோம் லோக்கல் போலீஸை லோக்கல் போலீஸ் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ உன்னை பட்டாருன்னு ஒரு போடுறாங்கன்னா நீ அவனோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பியா இல்லை ஓ ஊர் மதுரைக்கு போவியா சொல்லு இதுதானே இயல்பு தானே இது லோக்கல் போலீஸை அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன சார் டோல்னா அப்படி தான் சார் இருப்பாங்க நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு போ உங்கள் வேலையை கெடுத்துட்டு ஏன் சார் நிற்கிறீங்கன்னு நம்மளுக்கே அட்வைஸ் பண்ணுறாங்க உங்கள் வேலையை கெடுத்து ஏன் நிற்கிறீங்க நம்ம காசையும் கொடுத்துட்டு அடியும் வாங்கி அடியும் வாங்கிக்கணும் பணத்தை கொடுத்து நல்லா இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டோலியும் நடக்குதுமா அது அந்த டோல்கிட்ட வந்து வேகம் குறைவாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த கிட்ட ரோடே இருக்காது குஷியை குடும்ப தவறி பிடிச்சிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணுறது அடிச்சாமனுக்கு ஒருத்தான் டோலில் லாரி பூந்து அடிச்சுது அதில் ஒருத்தன் கூட அந்த டோலில் விலப்பான்னு சொல்லலை ஒரு மூணு நாலு பேரை போட்டு மிரிச்சிட்டு வட மாநிலத்தில் சதசதனாயிட்டான் ஆனால் எல்லாருமே சந்தோஷமாக தான் பார்த்தான் டோலில் வந்து பணம் நான் தள்ளன்னு ஆர்கியூ பண்ணுறேன்னா நீ வந்து ஆர்கியூ பண்ணுறது நீ ஆள் கிடையாது நீ ஆஃப்டர் ஆல் டோல் வசூல் பண்ணுற நீ சார் நீங்கள் என்கிட்ட நீங்கள் என்கிட்ட ஒம்பளக்கிற மாதிரி தெரியுது சாரெல்லாம் சொல்ல மாட்டான்னு வச்சுக்க வா தான் நீ என்கிட்ட ஒம்பளை மாதிரி தெரியுது நான் போலீஸ்கார சொல்கிறேன் நீ பேசிக்குவோம் பெட்ரோல் லைவே பெட்ரோல் கொடுத்து அங்கே வச்சு பஞ்சாயத்து பேசிக்குவோம் நீ எப்படி கை வைப்ப ஹைவே பேட்ரோல் வேலை அதுதானம்மா மரத்தில் போட்டு புளிய மரத்தில் போட்டு தூங்குறத வேலை இன்னைக்கு ராணுவ வீரர் நாளைக்கு நம்ம நம்மளும் நிறைய வாங்கியாச்சு அவங்க இப்பதான் ராணுவ வீரர் மேட்ரு பிளாஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு யாரு என்னெல்லாம் கிடையாதுமா எல்லார்ட்டையும் ஒம்பிடுப்பாங்கம்மா ஜட்ஜுன்னு சொன்னாலும் கேக்க மாட்டாங்க அவங்க பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அவங்களோட ட்ரெயின் ட்ரைனிங்கே அதுதான் எவ வந்தாலும் நீ காசு வாங்குறதோ அவன் வேணும் ஒரு வண்டி ஃப்ரீயா போக கூடாது உத்தரவு என்ன இதுதான் உத்தரவு யார் வண்டி என்னெல்லாம் கணக்கு கிடையாதுமா காசு தான் வேலை அப்போ இந்த ராணுவம் வீரர்கள் அடிச்சிருக்காங்க இறந்து போயிருந்தாருன்னா இந்த அட்டூழியம் இந்தியா முழுவதும் நடக்குது அட்டூழியம் வெளிநாட்டுலாம் போய் பாருமா டோல் எப்படி வச்சிருக்கேன் அந்த இடத்த நமக்கு ஆசையாக இருக்குமா அந்த டாய்லெட்டு டெண்டாஸ் சொல்லுவாங்க மலேசியா டென்டாஸ் அப்படியே உள்ள அப்படியே வேலை போட்டு தின்னியும் அப்படியே உள்ளே போனாலும் அப்படியே போகலாம் அவ்வளோ வாட இல்லாமல் இருக்கும் இங்கே அப்பா கப்புன்னு ஆகிடும் போட்ட வேர்களில் வெளில வந்துடும் அந்த மாதிரி இருக்குவீங்க லட்சணம் இல்லை இது ரொம்ப தப்புமா இது இது மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தான் இது எவ்வளவு நாள் வசூல் பண்ண போறாங்க இதுக்கு ஒரு திட்ட வரையறை வேணும்ல எவ்வளவு நாள் வசூல் பண்ண போறீங்க பாருங்க இஎம்ஐ கட்டுறீங்களா காருக்கு இருபது லட்சம் இருக்கு அடுத்த வருஷம் பார்த்தா பதினெட்டு லட்சம் இருக்கு பதிமூணு லட்சம் இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது இல்ல அது மாதிரி இப்ப இந்த ரோடோட மொத்த செலவு எவ்வளவு அதுல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கீங்க இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த ப்ராஜெக்ட் வசூல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது வேணும்லமா லைஃப் டைம் இருக்கும் சார் அப்பயே கார் டாக்ஸ் ரோட் டாக்ஸ் வாங்குறீங்க வாங்காதீங்க டோலே கட்டிட்டு போயிடுறோம் எல்லா இடத்துலையும் டோல் வாங்கிக்கங்க ரோட் டாக்ஸே வாங்காதீங்க டோல் கட்டிட்டு போயிடும் இதே லட்சக்கணக்கில் பணத்தை ரெட்டுவோவா அங்கேயும் உங்களுக்கு தட்டு வாங்கலாம் உட்காந்துரு காசை அதுதான் எதிர்பார்க்குறாங்க வம்பளத்துட்டு ஒருத்தர் டோலில் வம்பளுக்குறானா அவன் நம்பரை நோட் பண்ணிக்கோ வாகனில் நோட் பண்ணிக்கம்மா நோட் பண்ணிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் டோல் ஆஃபீஸஸ் அவங்க நோட்டீஸ் அனுப்பிட்டு வீட்டுக்கு நான் ப்ராப்பராக அந்த என்கொயரியை எதிர்கொள்கிறேன்னு சொல்கிறேன் புரியுதா ஏதாவது நீ ஏன் வம்பளுக்குறன்ட்ட நான் தகராறு பண்ணுறேன் நான் டோல்லாம் கட்ட முடியாது அச்சா புச்சா நீ சரி இல்லைன்னு நான் சொல்றேன்னா என்னோட நம்பர் வண்டி நம்பர் எழுதிக்கோங்க சார் பிளீஸ் வாங்கி ஒரு செல் நம்பர் கொடுங்க சார் ரிங் கொடுங்க சார் ரிங் கொடுத்த நடத்தண்டா நடத்திய ஒழிச்சிக்காரனா அடிக்க நிற்கிறான் நீ அடிக்க நிக்கிற யூனிஃபார்ம் போட்டாலே அடுத்தவன்டம்புக்கு நின்னா என்ன செய்யறது உங்க நம்பரை கொடுங்க சார் நம்பர் நோட் பண்ணிட்டேன் சார் உங்களுக்கு ப்ராப்பரா சம்மன் அனுப்புங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எங்களுக்கு அழைப்பானை கொடுங்க சார் இந்த மாதிரி இந்த டோல்ல நீங்க எழுத்துட்டு போயிருக்கீங்க வந்து உங்களோட விளக்கத்தை கொடுங்கன்னு சொல்லுங்க அதெல்லாம் பண்ணா நாலு நல்லா இடம் நல்லா ஆகக்கூடாது இல்ல அ நான் சொல்கிறது அறிவு உகந்தது தானே எனக்கு ஒரு சம்மன் அனுப்பு நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன் சார் நான் வந்து டோல் கட்ட ரெடியாக இருக்கேன் நான் பத்து லட்ச ரூபாய் கார் வச்சுருக்கேன் நான் நூறுரூவாய்க்கு நான் என்ன ஒம்பளக்க போகிறேன் அவங்க என்ன பேடு யூஸ் பண்ணாங்க சார் அதனால் நான் சொன்னேன் ஜிபே வேலை செய்யலை அப்படின்னே ஒரு நூறுரூவா கூட பர்சல் எல்லாம் மேடம் மைராண்டி வந்தேன்னு கேட்டான் நான் திட்டினேன் அவ்வளோதான் நடந்துச்சு எங்களுக்குள்ளே நூறுரூவா கூட பே பண்ணிடுறேன் அவனை சாரி சொல்ல சொல்லு முடிச்சிட வேண்டிய பஞ்சாயத்தை அதுக்கு தானே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அதுக்கு தானே ஆர்டிஓ இருக்குது புளிச்சு பிளச்சுன்னு கேமரா இங்க மிட்ராஜ் பூரா கேமரா வச்சு ஹெல்மெட் எல்லாம் பிளிச்சுன்னு ஃபோட்டோ வருது நம்ம போட்டா ஆதார் கார்டை விட அழகாக காமிக்கிறாங்க பைக்ல போயிட்டுருக்கோம் ஆயிரம் எல்லாரும் எல்லாம் ஸ்டக் பண்றது விட்டு எல்லா வழியும் ஆனா உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டோம் சக மனுஷனை மனுஷனா மதிரான்னு சொல்றோம் நீயே மதிக்க மாட்டேற அப்புறம் உன்னைய எப்படி நான் மதிக்கிறது கார் வச்சிருந்தாக்கா எப்போல பெரிய கார் வச்சிருந்தாலும் உன்ன மிரட்டி விடுவோமா அப்படி ப்ளாப்படத்துல ஈ மொத்த பேரும் சுற்றி வாங்கின நீ அதை மீறி கிளம்ப நினைச்சா எத்தனை பேர் இருந்தாலும் ஏத்திட்டு போனாதான் உண்டு கொலைக்கேஸ் ஆயிடும் செஞ்சோம்னா கொலைப்படுறது ரோட்ல போறோம் பயணத்தோட நிம்மதியை பிகினிங்லேயே கெடுத்துட்டு வாங்கிமா இவங்கள பார்த்தோட ஏறிடுமா ஆரம்பத்திலே மக்களை அமளி தும் ஆயிடும் ஒரு ஹோட்டல்ல ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இட்லி சாப்பிட்டா அந்த ஹோட்டல்ல எப்படி சர்வர் எடுத்துக்கிறாரு கொஞ்சம் வெந்நீர் எல்லாம் வச்சு சாப்பிடுறோம் டிப்ஸ் கொடுக்குறோம் அதே மாதிரி நீ எங்கள்கிட்ட வரி வாங்கி சம்பளம் வாங்குற நீ தானே அப்ப நீ பிச்சை ஓசில விலை பார்த்துட்டு இருக்க நான் கொடுக்குற காசுலாம் சேலரி போடுறான் சார் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி போறேன் கார் ஓட்டிட்டு வரன்டா கட்ரோ வணக்கண்ணா நான் டோல் தான்ண்ணா எந்த லோடு அப்படின்னு ஒருத்தன் பேசுவானா கேளு காச இதுதான் அவங்களோட லாங்குவேஜ் அவங்களோட மொழியினடையே இதுதான் இது பகிரங்க குற்றச்சாட்டை நினைக்கிறேன் டிவியில் நான் சொன்னது தப்பு இருந்தா பேசிட்டேன் யாரு வேணும் சும்மா எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சாமானியனுக்கு பேசுறோமா கடைநிலை ஊழியருக்குன்னு நம்ம சப்போர்ட்டா பேசுறோம் ஆனா நீங்க பண்ற அட்ராசிட்டி என்ன ராணுவ வீரரை விட்டு வலுத்துருக்குறீங்க அப்ப அட்ராசிட்டி தானே அது ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் நீங்கள் அவர் நாட்டுக்காக உயிரை கொடுக்க போற துப்பாக்கி எடுத்துக்கிட்டு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் ஆகிட்டு நீ அவனை எந்த பாடுபடுத்துறேன் அதான் சொல்கிறேன் நீ ரோட்டில் நீங்கள் யாராவது வேணுமே இருக்கேன் கொஞ்சம் கூட உங்களை மதிக்க மாட்டாங்க பெட்ரோல் வந்தாலும் அப்படியே காம்ப்ரமைஸ் ஆமாம் பண்றாங்க நான் ஓப்பனாக சொல்கிறேன் பெட்ரோல் வந்து அவனை கூப்பிட்டு இதே வேலையாக இருக்கும்னு ரிமைண்ட் பண்ண அவன் சண்டை போடுவானா சார் ஏன் சார் உங்கள் வேலையை கெடுத்துக்கிட்டு இவனும் இப்படிதான் சார் நீங்கள் போங்க சார் இது என்ன நியாயம் அது என்ன அவன் வேணும் திட்டுவான் கெட்ட வர சொல்லி திட்டுவான் இதை நான் கேட்டு போகணுமான்னு கேட்குறேன் தொடர்ந்து பேசுவோம் எடுக்க மாட்டாங்க காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புவாங்க போங்க சார் போங்க சார் போங்க சார் டை இதாக வர்ற அப்படிமாங்க நம்ம நேரா அதட்டுற மாதிரி அப்புறம் போங்க சார் போங்க சார் நம்மள முதல்ல இந்த டோலில் எவ்வளவு நாள் வசூல் பண்ணுவீங்க அது டிஸ்பிளே போடுவீங்க இந்த டோல்ல ஒரு வேலை பார்க்குறவங்கள அட்வைஸ் பண்ணுங்க இந்த மாதிரி நடந்துக்க இங்கே சொல்லிக் கொடுத்ததே நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்ததே இவங்க தான்மா அட்வைஸ் பண்ணி கிழிச்சிருவாங்க அவங்க சொல்லி கொடுத்ததே இவங்க ஒம்பளை கடை அட்டிங்கடா மண்டையை பார்த்து கொண்டான்னு வேல்முருகன் தான் சுங்கம் தவித்த தோடன் அடிச்சு ஓட விட்டார் டோல்கேட்டை அதோட சரி அதோட சரி அதுக்குப் பிறகு அடிச்ச டோல் உடைச்சிருக்கணும்ல இங்கே ஒருத்தர் அதிபர் ஐயா ஒருத்தர் கட்சி நடத்துறாரு ஒரு டோல்கேட்டை எடுத்துட்டு ஒரு டோல்கேட்டுக்கு எதிராக போராட்டம் கூட பண்ண மாட்றாங்க எல்லாருமே ஏமாத்துறாங்கம்மா அரசியலை தாண்டி சொல்கிறேன் எல்லாரும் ஏமாத்துறாங்கம்மா ஒரு டோல் இருக்காதுன்னு சொல்றாங்களே ஒரு ஒரு டோலுக்கு நேராக போய் டெய்லி ஒரு நூறு பேர் போராட்டம் பண்ணாங்கன்னா அந்த இடத்துலேருந்து டோல் அகற்றப்படும் தானே கிடையாது இவங்களுக்கெல்லாம் கட்டிங் வருதுமா எல்லா பொலிட்டீஷியனும் கட்டிங் வருது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க யாருமே உருப்படி இல்லைன்னா உருப்படி இல்லை அது உண்மை யாரும் உருப்படி இல்ல கட்டிங் வருதுமா டெய்லி இருந்த வழியா நம்ம போறாங்க கார்ல அவங்க கார்லாம் ஓசியில போகுதுமா அவங்க கார் டோல் கிடையாது அதோடனே தூக்கிருவாங்க பொம்பளுப்பாங்க இல்லன்னு கட்டிங் வருது வாங்கிக்கிறாங்க ஒரு கம்பெனி எடுத்து பேசுறாங்கன்னா நீ இப்ப நம்ம பேசுறோம்ல நம்ம எத்தனை தனியார் கம்பெனியில் எடுத்து பேசிருக்கோம் இன்னைக்கு சொல்லு நீ பேசுற கம்பெனி மறுபடியும் எது பேசி எது இப்படி பேசுவியான்னு வியான்கள் எல்லாம் எத்தனை எத்தற கார்ப்பரேட் கம்பெனிகள் பிராட் பண்ணிட்டான்னு பேசிட்டே கல்லப்பா. இப்ப மறுபடியும் அதே டாபிக்கை நீ கேள்விக்கெல்லாம் பேசுறேன்னே. அப்ப பிராட் நான் சொல்லுவேன்னே. என்னைய கட்டிக்கி வாங்களே. தாஸ் வாங்னோம் பேச மாட்டோம். தாஸ் வாண பேச மாட்டான். அதை விடுமா வேற சப்ஜெக்ட்ட பேசுவோம். இவங்க எல்லாம் அத பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. டோல் 게ட்ட பத்தி யார பேசுறா? யாரும் பேசிறதுல. ம். எத்தறுமே எதிர்கர்ச்சிகள் எல்லாம் சட்டமன்றத்துல குரல் கொடுத்துடாங்களா? நமக்கு குரல் கொடுக்க வேண்டிய யாருமே குரல் கொடுக்கலையம்மா. மக்கள் நம்மதாம சஃபர் ஆகுறோம் நம்ம தான் சஃபர் ஆகிறோம் எந்த கட்சியும் சரிம்மா டோட்டலாக சொல்றோம் யார் டோல்கேட்டுக்கு எதிராக பேசியிருக்கா பேசணுன்னா அடுத்த நாள் அந்த சொல்லிட்டு பத்தி பேச மாட்டாங்க வடிவேல் தம்பி நாயே கத்துது பிஸ்கட் தீந்து போச்சுன்னா யா கத்துற நீ கத்துறத நாய் கத்துறது நீ கத்துறது இருக்குது இருக்கு அவங்களுக்கு தேவையானது கொடுத்துரு படுத்துறாங்க எல்லாமே ஏமாத்து எல்லாம் பாலிட்டிக்ஸ் எல்லாமே ஏமாத்து ஃப்ராடு நன்றிம்மா நிச்சயமா சார் டோல்கேட் பிரச்சனை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க நிறைய பல தெரியாத தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி ஆர்வை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்